Bigg Boss Malayalam season 6ஓட ticket to finale ஆரம்பிச்சு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ எதிர்பாராத ஒருத்தர் வந்து வின்னர் ஆயிருக்காரு. நானே எதிர்பார்க்கல, என்னடா இவர் வின்னர் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இன்னும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஸோ நம்மளுடைய ரெண்டாவது சேனல் மணிஸ் ரிவ்யூ அப்படின்ற ரெண்டாவது சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களுக்கு வச்சிருக்கேன் லிங்கை, அதுக்கும் போயிட்டு மறக்காம சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணிடுங்க. சரி, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். So ticket to finale task golden rabbit அப்படின்றதான் அந்த ஒரு டாஸ்க்கு. அதோட ரூல்ஸை நம்ம ஆல்ரெடி நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் இதில் சொல்லிடுறேன் ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டாஸ்க் என்னன்னா, யாருக்கிட்ட அதிகமான முயல் இருக்கு, இந்த டாஸ்க் முடியும் போது யாருக்கிட்ட அதிகமான முயல் இருக்கோ அவங்க முதல் இடம், அதுக்கப்புறம் ரெண்டாவது, மூணாவது. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் முதல் 3 பிளேஸுக்கு தான் பாயிண்ட் இருக்கும். 3 2 1 அப்படின்ற பாயிண்ட் கொடுப்பாங்க. ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, 10 பேருக்கு 10 பிளாட்ஃபார்ம், ஒரு ஸ்டார்டிங் பொசிஷனில் ஒரு டேபிள் மாதிரி போட்டு அந்த 10 பேருக்குமே ஒவ்வொரு கலர் போட்டுட்டு அந்த கலர் மேலே நிற்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த முயலை பாதுகாக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டணும். கல்லுலாம் வச்சு வீடு கட்டி அந்த முயலை வந்து வைக்கணும். ஸோ இப்படி கட்டி வச்சதுக்கு அப்புறம் ஸோ எப்படி நடக்கும்னா ஷஃபிள் நடக்கும். கார்டு இருக்கும், 10 பேரோட நேம் வச்சு ஒரு கார்டு, அதில் ஜோக்கரும் இருக்கும். ஸோ அந்த கார்டை வந்து கேப்டன் ஷஃபிள் பண்ணுவார். ஷஃபிள் பண்ணப்ப அதில் ஷஃபிள் பண்ணிட்டு ஒரு 3 பேர்கிட்ட கொடுப்பார். 3 பேர்கிட்ட கொடுக்கும்போது சம்டைம்ஸ் அந்த கார்டில் ஜோக்கரும் வரலாம், இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸோட நேம்ஸும் வரலாம். ஓகேவா? இதில் வந்து நேம்ஸ் வந்தால் அந்த நேம்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஜாஸ்மின், ஸ்ரீது மற்றும் அபிஷேக் வராங்கன்னா அந்த அபிஷேக் அந்த 3 பேருமே ஃபர்ஸ்ட் ரவுண்டில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. மற்றவனோட வீட்டை கலைச்சி அந்த முயலை எடுக்கணும். குறிப்பு ஒரு நிமிஷம் தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷத்துல நீங்கள் அந்த வீட்டை கலைக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற கல்லாம் எடுத்து சென்டரில் ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் போட்டுட்டு இனிஷியல் பொசிஷனுக்கு வந்துடணும். ஒரு நிமிஷத்துல நீங்க உங்க திறமையெல்லாம் யூஸ் பண்ணி அந்த கல்லை கலைச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துல முடியாது. யாரா இருந்தாலுமே ஒரு நிமிஷம் கலைக்கிறது கஷ்டம். ஏன்னா அது ரெகுலரா, ஐ மீன்ஸ் பயணி படிக்கட்டு மாதிரி ஸ்ட்ரைட்டா அடிக்கிறதா ஈஸி, பட் இர்ரெகுலரா அடிக்கிறதானா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான் இது ஒரு விஷயம். ஸோ நடுவில் பசர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இனிஷியல் பொசிஷன் வரலன்னா அவுட்டு. ரெண்டாவது உங்களோட முயலை எடுத்துட்டாலும் நீங்கள் அவுட். இது ரெண்டு தான் பேசிக் ரூல்ஸு. ஸோ ஆட்டம் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு யாருக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நந்தனா கார்டு எடுக்கிறாங்க, ஸ்ரீது பேர் வருது. ஜின்டோ வந்து ஜாஸ்மின் பேர் எடுக்கிறாரு, ஸ்ரீது வந்து ரிஷி பேர் எடுக்கிறாங்க. இவங்க 3 பேர் டைரக்டா போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஜாஸ்மின் போயிட்டு சும்மா மேல இருக்கிற அந்த முக்கோணம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, ட்ரையாங்கல் ஷேப், அதை மட்டும் தான் ஜாஸ்மின் எடுக்கிறாங்க. அதை தவிர்த்து எதுவுமே பண்ணல. இன்னொரு பக்கம் டைரக்டா போயிட்டு நோரா ஒரு வீடு கட்டினாங்க மக்களே. நோராவோட வீடு என்னன்னா வெறும் 10 கல்லு. அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு 70 கல்லுக்கு பதில் 10 கல்லை வச்சு மட்டும் ஒரு வீடை கட்டிட்டாங்க. இதுல என்ன பண்றாங்க, ஸோ பஸ்ஸர் அடிச்ச உடனே டைரக்டா போய் ஸ்ரீத்துவும் ரிஷியும் வந்து நோராவோட வீட்டை கலைக்கிறாங்க. நோராவோட வீட்டை கலைக்கும் போது ஒரு பக்கம் ஸ்ரீத்து ஒரு 4 கல் எடுத்து போட்டாங்க. ரிஷி முக்காவாசி கல் எடுத்து போட்டு அந்த முயலை எடுத்துடுறாரு. பசர் முடிஞ்ச உடனே பிக் பாஸ் வந்து என்ன கேட்கிறாரு, யார் இந்த முயலை எடுத்ததுன்னு கேட்கறாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீத்துவும் கை வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் ரிஷியும் கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த முயல் யாருக்கு போகுது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுது. அந்த பாயிண்ட்ல வந்து என்னன்னா, ஆக்சுவலா முழு கல்லை யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். பட் அங்க நோரா வந்து முழு கல்லை கட்டல, வெறும் 10 கல்லை மட்டும் கட்டிட்டு ஏதோ வேற லெவல் வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் திங்கிங் போல இருக்கு. நோராக்கு வந்து வேற மாதிரி ஏதோ யோசிச்சிருக்காங்க, இந்த மாதிரியும் பண்ணலாம்னு நினைச்சு. ஆக்சுவலா என்னன்னா, அந்த குறிப்பிட்ட ஸ்கொயர் பாக்ஸ்க்குள்ள வீடு கட்டணும், அந்த ஸ்கொயர் பாக்ஸ்க்குள்ள எத்தனை கல் இருக்குதோ அதை மட்டும் தான் கலைக்கணும். நோரா வெளியே வச்ச கல்லெல்லாம் கலைக்கணும்னு நினைச்சு இப்படி பண்ணியிருக்காங்க போல. என்ன நோரா இதுலயும் இப்படி பல்ப் வாங்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ரிஷி வந்து நோராவோட முயலை எடுக்கிறார். இன்னொரு பக்கம் நோரா எலிமினேட்டட். முதல் ரவுண்டு முடியுதா, நோரா எலிமினேட் ஆயிட்டாங்க. அடுத்த ரவுண்ட் என்ன நடக்குதுன்னா, ஜாஸ்மின் எடுக்கிறாங்க, அர்ஜுன் பேர் வருது, சாய் கிருஷ்ணா எடுக்கிறாரு, நந்தனா பேர் வருது, ரிஷி வந்து ஸ்ரீத்துவோட பேர் வருது. ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அர்ஜுன் போயிட்டு அங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம், ஸோ எப்படின்னா ஈக்குவலா காலி பண்ணணும், ஸோ ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ண வேணான்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இருக்காங்க. பட் இதுல வந்து நந்தனா வந்து சாய் கிருஷ்ணாவை மட்டும் எடுக்காம மற்ற எல்லாத்தையுமே காலி பண்றாங்க. ஏன்னா சாய் கிருஷ்ணா வந்து அங்க ஒரு பிளானிங் போயிட்டு இருக்குல்ல, இதுல காம்போ கேம் காம்போ கேம்னு சொல்றாங்களே, பட் இதுலதான் காம்போ தெரியுதே தவிர மற்றபடி வந்து சில பேர் பேசுறத வச்சு காம்போன்னுறாங்க. ஆனா கேம்ல சில பேர் காம்போவா விளையாடுறது இங்கதான் பார்க்க முடியுது. ஓகேவா? இந்த ரவுண்ட்ல ரெண்டாவது ரவுண்ட்ல யாருமே எலிமினேட் ஆகல, அவங்க முடிஞ்சிச்சு. மூணாவது ரவுண்ட் நடக்குது. மூணாவது ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் ஜோக்கர் வருது. ஜோக்கர் வந்ததுன்னா தமிழ் பிக் பாஸ்ல திரும்ப கார்டை மாத்தி திரும்ப ஒருத்தரை நான் விளையாட வைப்பாங்க. பட் இந்த இடத்துல ஜோக்கர் வந்து அந்த வாய்ப்பு போயிருச்சு, விளையாடுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் பாயிண்ட். அப்புறம் அர்ஜுன் வராரு, அர்ஜுனுக்கு அபிஷேக் கார்டு வருது, ஜின்டோக்கு ஜின்டோவோட கார்டு வருது. இது நடந்த உடனே என்ன பண்றாரு, ஜின்டோ டைரக்டா போய் டார்கெட் ஜாஸ்மின் அப்படின்னா மாதிரி ஒரே ரவுண்ட்ல ஜாஸ்மின் மொத்த கல்லையும் காலி பண்ணிட்டார். ஒரே ரவுண்ட்ல ஜாஸ்மின் வந்து பழனி படிக்கட்டு அடிக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டா அடிக்கிருந்தாங்க. அவருக்கு ஜின்டோ அசால்ட்டா எடுத்து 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 ஜின்டோ வந்து ஃபர்ஸ்ட் ஜாஸ்மினை காலி பண்றாரு. கரெக்ட் தான், ஏன்னா ஜாஸ்மின் ஒரு பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க ஆல்ரெடி டிக்கெட் ஃபினாலே. ஸோ ஜாஸ்மினை காலி பண்றது கரெக்ட் தானே. கரெக்டா ஜின்டோ வந்து ஜாஸ்மினை காலி பண்றாரு. அந்த மூணாவது ரவுண்டு முடியல வந்து ஜாஸ்மின் வெளியேறாங்க. ஃபர்ஸ்ட் நோரா, ரெண்டாவது ஜாஸ்மின் வெளியேறாங்க. அப்போ ஜின்டோ கிட்ட ஒரு முயல் இருக்கு, இன்னொரு பக்கம் ரிஷி கிட்ட ஒரு முயல் இருக்கு. ரெண்டு பேரும் லீடிங்ல இருக்காங்க. அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது மக்களே. அடுத்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா நந்தனாக்கு ரிஷி பேர் வருது, சாய்க்கு நந்தனா பேர் வருது, ரிஷிக்கு ஜின்டோ பேர் வருது. ஓகேவா? இது மூணு பேருக்கும் இந்த பேர் வந்த உடனே என்ன நடக்குது, ஒரு பக்கம் ஜின்டோ போயிட்டு நந்தனாவோட காலி பண்றார். சாரி, ஜின்டோ போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரிஷியோடத காலி பண்றார். நந்தனா போயிட்டு ஜின்டோவோடத காலி பண்றாங்க. ரிஷி வந்து நந்தனாது காலி பண்றாங்க. மூணு பேருமே என்ன பண்றாங்க, மூணு பேர் தான். ஸோ ஒவ்வொருத்தரதை மாத்தி மாத்தி கலைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, அந்த ரவுண்டு முடியல ஃபர்ஸ்ட் ஜின்டோ வந்து யாரதை காலி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷிதை காலி பண்ணிடுறாரு. ஜின்டோ ஃபர்ஸ்ட் ரிஷிதை காலி பண்றாரு. அதுக்கப்புறம் ரிஷிதா, இருங்க நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஜின்டோ ஃபர்ஸ்ட் ரிஷிதை காலி பண்றாரு, நந்தனா ஜின்டோவை காலி பண்றாங்க, ரிஷி வந்து நந்தனாவை காலி பண்றாரு. இந்த 3 இது முடியுதா? ஃபர்ஸ்ட் ஜின்டோ தான் ரிஷியை காலி பண்ணார், அங்க ரிஷி அவுட்டு. நந்தனா வந்து ஜின்டோ எடுக்கிறாங்க, ஜின்டோ அவுட்டு. ரிஷி வந்து நந்தனாவது எடுத்துறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ரவுண்டோட முடிவில் என்ன நடக்குதுன்னா 3 பேருமே அவுட் ஆயிடுறாங்க. மாத்தி மாத்தி 3 பேர் எடுத்ததால 3 பேரோட முயல் வந்து அவங்களோட கூட்டுல இல்லை, அவங்களோட வீட்டுல இல்லை. ஸோ அந்த வீட்டுல முயல் இல்லைன்னா அவுட்டு. என்ன பண்றாங்க, ஆக மொத்தத்தில் 5 முயல். ஸோ ஒரே ஆட்டத்துல 3 பேர் எலிமினேட் ஆகி 5 முயல் ஒரு இடத்துக்கு வந்துருது. ரிஷியோட இடத்துக்கு 5 முயல் வந்து நின்னுருது ஒரு இடத்துல. இந்த ரவுண்டு முடியுதா? அடுத்த ரவுண்டு என்ன நடக்குது? சாய் கிருஷ்ணாக்கு சாய் கிருஷ்ணாவோட பேரே வருது, ஸ்ரீத்துக்கு சிஜோவோட பேரு, அர்ஜுனுக்கு ஸ்ரீத்தோட பேரு. இதுல சிஜோக்கு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, சிஜோ போனார். சிஜோ போயிட்டு என்ன பண்றாங்க, சிஜோவும் சாய் கிருஷ்ணாவும் சேர்ந்து ஸ்ரீத்துவை காலி பண்ணிடுறாங்க. 2 பேரும் சேர்ந்து ஒரே இடத்த அட்டாக் பண்ணி ஸ்ரீத்துவை காலி பண்ணிடுறாங்க. ஸ்ரீத்து அந்த ரவுண்ட்ல அவுட் ஆயினதுக்கு அப்புறம் 4 பேர் இருக்காங்க ஃபைனல். சாய், சிஜோ, அபிஷேக், அர்ஜுன். இதுல சிஜோவோட கல்லும் கம்மியா இருக்கு, இன்னொரு பக்கம் அர்ஜுனோட கல்லும் கம்மியா இருக்கு. 3 பேர் கார்டு எடுக்க போறாங்க. அந்த 3 பேர்ல யார் எலிமினேட் ஆக போறா அப்படின்றதுதான் பொசிஷன். அந்த டைம்ல என்ன நடக்குது லாஸ்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாய்க்கு ஜோக்கர் வந்தது, ஆட்டம் போச்சு. அபிஷேக்கு அபிஷேக்கோட கார்டு, அர்ஜுனுக்கு சாயோட கார்டு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா சாய் கிருஷ்ணாவும் அபிஷேக்கும் போறாங்க. போயிட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பக்கம் அபிஷேக் அர்ஜுனை காலி பண்றாரு, இன்னொரு பக்கம் சாய் கிருஷ்ணா கல் எடுத்து சிஜோவை காலி பண்ணிட்டு என்ன பண்றாரு, அந்த ரிஷியோட பிளேஸ்ல 5 முயல் இருக்குல்ல, சாய் கிருஷ்ணா 5 முயலை எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் அபிஷேக் வந்து அர்ஜுனோட முயலையும் யாரு சிஜோவோட முயலையும் எடுத்துக்கிட்டு ஃபைனலா போயிட்டு என்ன பண்ணிடுறாரு, சாய் கிருஷ்ணா அவர்கிட்ட இருந்த 5 முயல்ல ஒரு முயலை தூக்கி சிஜோ இவர் கொடுத்துறாரு அபிஷேக். அப்ப என்ன நடக்குது, 4-4 ஈக்குவல் வருது. ஆக்சுவலா வந்து சாய் கிருஷ்ணா அதை விளையாடி ஜெயிச்சிருக்கலாம், பட் நான் விட்டு கொடுப்பேன் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி 4-4 முயல் கொடுத்து அவங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. நீயா நானா பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபைனல் ட்விஸ்ட். ஸோ பிக் பாஸ் என்ன சொல்றாரு, என்ன இது இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பீங்க நான் எதிர்பார்க்கலையே, இந்த மாதிரி ஏன் ட்விஸ்ட் வைக்கிறீங்கன்ற மாதிரி பிக் பாஸே ஷாக் ஆயிட்டு என்ன சொல்லிட்டாரு, ஸோ கார்டு எடுக்கும்போது ஒரு நிமிஷம் டைம் கொடுத்தாங்களே, அந்த ஒரு நிமிஷம்லாம் டைம் கிடையாது, இந்த வாட்டி யாரை போயிட்டு மொத்த முயல் எடுத்துட்டு வந்து ஃபைனலாக நிற்கிறீங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி. அதுல பாத்தீங்கன்னா அபிஷேக்கோட வீட்டை யாருமே கலைக்கல, கொஞ்சம் தான் கலைஞ்சுது. ஆனா சாய் கிருஷ்ணா வீடு முக்காவாசி கலைஞ்சிருச்சு. ஸோ அபிஷேக்கு ஈஸியா போயிருச்சு. போயிட்டு சாய் கிருஷ்ணாவோட வீட்டை கலைச்சி சாய் கிருஷ்ணாவோட முயல் எடுத்தோடனே சாய் கிருஷ்ணா அவுட், அபிஷேக்கு 10 முயல வந்துருச்சு. ஸோ அபிஷேக் இந்த டாஸ்க்கை வின் பண்ணி 3 பாயிண்ட், ரெண்டாவது இடத்துல வந்த சாய் கிருஷ்ணா 2 பாயிண்ட், மூணாவது பிளேஸ் யாருக்குமே கொடுக்கல. பட் மூணாவது பிளேஸ் யாருக்கு போயிருக்கணும்னா கணக்குப்படி சிஜோக்கு போயிருக்கணும். பட் இல்ல அது கணக்கு இல்லைன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு இவங்க 2 பேர். ஸோ ஃபர்ஸ்ட் 3 பாயிண்ட் அபிஷேக், 2 பாயிண்ட்ல சாய் கிருஷ்ணா, அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜாஸ்மின் 1 பாயிண்ட், ரிஷி 1 பாயிண்ட்ல இப்போதைக்கு மூணாவது இடத்துல ஈக்குவல்ல இருக்காங்க. இதுதான் இந்த டாஸ்கோட முதல் நிலைமை. பட் எனிவே இதுல வந்து அந்த லக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா சிஜோக்கு லக்கே இல்லை, பாயிண்ட் நம்பர் 1. அர்ஜுன் என்ன பண்றது இதுல, அபிஷேக் பயங்கரமான லக்கு, யாருமே அவரை டார்கெட் பண்ணாம விட்டது, அவர் ஜெயிச்சுட்டு அழகா முதல் இடத்துல போய் நின்ட்டாரு. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் தமிழ் பிக் பாஸ்ல கூட்டணியா சேர்ந்து ஸோ விளையாடினாங்க. பட் இந்த இடத்துல வந்து அந்த கூட்டணிலாம் இல்லாம அவங்க அழகா பேஸ் பண்ணி, இதுலேயும் ஒரு சில இருந்தது, பட் அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை. பட் நல்ல விதமா டாஸ்க்லாம் முடிஞ்சுது. அதுல பல சண்டைகள் பல சச்சரவுகள்லாம் தமிழ்ல பார்த்தோம். பட் இதை வந்து ஈஸியா கேமா எடுத்துக்கிட்டு மலையாளத்துல கடந்து போயிட்டாங்க. அந்த விதத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அபிஷேக்கோட வெற்றியை பத்தி? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே.